Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சஷ்டி அன்று ஆரம்பித்து தினமும் இந்த முருகன் மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள், வாழ்வில் கஷ்டமே வராமல் முருகன் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் கவலைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி கரையேற்றி விடுவார் கந்த பெருமான். அதே போல் அந்த முருகன் மந்திரங்களுக்கும் அவ்வளவு மகத்துவம் சக்தி இருக்கின்றது. இந்த சஷ்டி அப்படின்றது முருகனுக்கு உகந்த ஒரு நாள். அன்றைய தினம் முருகப்பெருமானை மனதில் நினைத்து அவருடைய அந்த மந்திரங்களையும் பாடல்களையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களையும் இனிமேல் வரப்போகின்ற அந்த கஷ்டங்களையும் நமக்கு வராமல் பார்த்து கொள்வார் முருகப்பெருமான். அப்படி ஒரு அற்புதமான பாடலைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை சொன்னீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமும் இனிமேல் வரக்கூடிய கஷ்டமும் காணாமல் போகும் முருகனின் அருளால். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி தினம் வருகின்றது. அதுவும் வளர்பிறை சஷ்டியாக வருகின்றது. அன்னைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை ஆரம்பிங்க. அற்புதமான நாள், வளர்பிறை முகூர்த்தம் வேற. அதனால் இந்த சஷ்டியில் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி விடுவார் முருகப்பெருமான். இதை சஷ்டி அன்னைக்கு ஆரம்பித்து இந்த பாடலை நீங்கள் தினமும் 11 முறை சொல்ல வேண்டும். 11 முறை நீங்கள் சொன்னாலே போதும். நீங்கள் இப்போ இருக்கின்ற அந்த கவலைகளும் கஷ்டங்களும் சரி, இனிமேல் உங்களுக்கு வரப்போகின்ற கவலைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உங்களுக்கு நிச்சயமாக முருகனால் விடிவு காலம் கிடைக்கும். அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இந்த பாடலை அல்லது மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை மட்டுமே முருகர் கொடுப்பார். எந்த ஒரு கவலைகளையும் கஷ்டங்களையும் நிச்சயம் கொடுக்க மாட்டார். அந்த பாடலை இப்போ பார்ப்போம். கஷ்டத்தை போக்கும் முருகன் மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. இதுதான் அந்த பாடல். இது திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாடல், அற்புதமான முருகர் பாடல். இதன் அழகான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த இனிமேல் வர இருக்கின்ற வினைகள் அனைத்துமே கந்தன் என்று சொல்ல கலங்கி நம்மை விட்டு ஓடிவிடும். செந்தில் ஆண்டவா அப்படின்னு சொல்லி அந்த திருநீரை நம்ம பூசும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு ஓடோடி வருவான் செந்தில் ஆண்டவன். எந்த ஒரு தீ வினைகளும் நம்மை அண்டாது அப்படின்றதான் இந்த பாடலின் பொருள்.
இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லோருக்குமே கஷ்டங்கள், கவலைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த அற்புதமான பாடலை நீங்கள் சஷ்டி அன்று ஆரம்பித்து தினம்தோறும் ஒரு 11 முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு இந்த நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, யாருக்கு தான் கவலை இல்லை? இப்போ இருக்கிற கஷ்டங்களை விட இனிமேல் வரப்போகின்ற அந்த கஷ்டங்களும் வராமல் பார்த்து கொள்வார் முருகப்பெருமான். அதுக்கு தான் இந்த அற்புதமான பாடலை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த அற்புதமான பாடல் நம்மளுக்கு வந்த வினையையும் வரப்போகின்ற வினையையும் நிச்சயமாக கலங்கி ஓட வைக்கும் ஒரு அற்புதமான திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாடல். நீங்கள் இதை நம்ம சொன்ன மாதிரி அந்த சஷ்டி அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு வாரம் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தீவினைகள் அகலும். முருகப்பெருமானின் அந்த அருள் கடாட்சத்தால் அந்த முருகப்பெருமானே நம்மை தேடி வந்து நமது கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்குவார். இந்த அற்புதமான பாடலை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது பூஜை அறையில் நீங்கள் தீபத்தை ஏற்றி முருகரை வணங்கி திருநீரை எடுத்து உங்கள் நெற்றி நிறைய பூசிக்கொண்டு முருகா செந்திலாண்டவா அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த பாடலை சொல்ல மறக்காதீங்க. திருநீர் கண்டிப்பாக நெற்றியில் அணிந்து தான் இந்த பாடலை சொல்ல வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வல்வினைகளை அனைத்தையுமே விலகி ஓட செய்வார் முருகப்பெருமான். இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல். முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.